Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான குழம்பு. ஆனால் இதுக்கு பேரெல்லாம் கிடையாது, பட் டேஸ்டாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் செய்கிற இந்த குழம்புக்கு இவ்வளோ புளி எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பொடி ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கூட குறைச்சல் எடுத்துக்கலாம். இது மூணுத்தையும் சேர்த்து வறுத்து ட்ரையாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். வெந்தயம், அரிசி, மிளகாய் நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம். வெங்காயம் ரொம்ப முக்கியம். நாலு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கேன். அவ்வளோ வெங்காயம் தேவைப்படும் இந்த குழம்புக்கு. ஒரு கடாய் வச்சு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதில் நம்ம கரைச்சி வச்ச இந்த புளி தண்ணியை ஊற்றணும். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு இதை கொதி கொதிக்க விடணும். இப்போ நான் வெல்லமும் போட்டிருக்கேன். புளி தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு, வெல்லம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நான் அடுப்பை சிம் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம பொடி பண்ணி வச்சிருந்தோம்ல வெந்தயம், அரிசி, மிளகா ட்ரை ரோஸ்ட், அந்த பொடியை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு கலக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் தான் கொதிக்க விடணும். இதில் வந்து வெந்தயம் இருக்கு, கசப்புத்தன்மை ஏறிடும். ஸோ கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். இப்போ அடுப்பை சிம் பண்ணிட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். இந்த குழம்புக்கு வந்து இவ்வளோ வெங்காயம் போடுறோமே நினைக்காதீங்க. இவ்வளோ வெங்காயம் போட்டால் தான் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் போட்டு இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. கொதிக்குது, ஒரு கொதி ரெண்டு கொதி கொதிச்சா போதும். அதுக்கு மேலே இது கொதிக்க வேண்டாம். எடுத்து நம்ம வேற பாத்திரத்துல ஊத்திடணும். இப்போ நம்ம தாளிக்கலாம். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம், குக்கிங் ஆயிலும் ஊற்றிக்கலாம். அடுத்து கடுகு போடணும். கடுகும் கொஞ்சம் நல்லா தாராளமாக போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்கணும். இந்த கருவேப்பிலை இந்த குழம்புக்கு அவ்வளோ மணமாக இருக்கும். இதை அப்படியே நம்ம குழம்புல ஊற்றிடலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு டக்குன்னு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இந்த கருவேப்பிலை வாசனை, கடுகு பொரிஞ்ச வாசனைலாம் அந்த குழம்புல ஏறி அவ்வளோ வாசமாக இருக்கும். இது என்ன இவ்வளோதான் குழம்பா நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு.
டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு பேர் இல்லை, பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். இல்லை காயும் செஞ்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.